பொறுத்த மட்டும் ஒரு ஆர்எஸ்எஸ் காரர். ஆர்எஸ்எஸ் உடைய டிஎன்ஏ என்பது வெறுப்பு அரசியலை பேசுவது. வெறுப்பை பேசணும், அது மதமா இருக்கலாம், அது இனமா இருக்கலாம், மொழியா இருக்கலாம். அந்த டிஎன்ஏ அரசியல் டிஎன்ஏல வந்தவர் திரு மோடி அவர்கள். அதனுடைய விளைவு தான் இப்படிப்பட்ட ஆர்எஸ்எஸ் உடைய வெறுப்பு அரசியலை மையமாக வைத்து பீகாரில் இருக்கின்ற சகோதரர்களை பற்றி பீகாரில் பேசுகிறது. தமிழ்நாட்டில் ஊர்ல இருக்க எல்லா தேர்தல் நடக்கும் போதும் சரி தமிழ்நாட்டுக்காரனை மட்டும் திட்டணும். ஒரிசால நடக்கும் போது தமிழ்நாட்டில் இருந்தவர்களை திட்டார். ஆஹ் பீகார்ல இப்ப தேர்தல் நடந்தா தமிழ்நாட்டுக்காரனை திட்டணும். பாஜக காரர்கள் உண்மையிலேயே தமிழ்நாட்டுக்கு விரோதிகள்ங்கிறத மீண்டும் நிரூபிச்சிருக்கார் பிரதமர் மோடி. ஒரிசா தேர்தலையும் தமிழ்நாடு தமிழ்நாட்டுக்காரர் திட்டாரு, பீகார் தேர்தலையும் தமிழ்நாட்டுக்கு திட்டாரு. இதற்கு பாஜக காரர்கள் முதல்ல மன்னிப்பு கேட்கணும். தமிழர்களை அவமானப்படுத்துகின்ற பாஜக காரர்கள், அதுவும் குறிப்பாக பிரதமர் மோடி அவ தொடர்ந்து அவமானப்படும் தேர்தல் நேரத்தில் இப்படி பேசுவது என்பது அவர்களுடைய டிஎன்ஏல இருக்கு, ஆர்எஸ்எஸ் உடைய டிஎன்ஏல இருக்கிறதுனால இப்படிப்பட்ட பிரிவினை பிரிவு செஞ்சாதான் அவங்களுக்கு ஓட்டு கிடைக்கும், பிரி பிரிச்சாதான் ஓட்டு கிடைக்குங்கிறதுக்காக எதை கூட செய்யக்கூடியவர்கள் பாஜக காரர்கள். அதிலும் குறிப்பாக பிரதமர் மோடி அதை செய்கிறார். இது கண்டனத்துக்குரியது.
இந்த குறிப்பா பாத்தீங்கன்னா அதிமுகல இருந்து விஜய்கிட்ட பேசலைன்னு சொல்லி எடப்பாடி சொல்றாரு. ஆனா அமித்ஷா என்ன சொல்றாருன்னா, அதை மறுக்காம நாங்க எங்க கூட்டணியை பலப்படுத்துறதுக்கான வேலைகளை பாக்குறோம்னு சொல்லி அவர் பே- அதை மறுக்கல, விஜயோட பேசுறேன்னு மறுக்கல. இந்த இரட்டை நிலைப்பாடை எப்படி பாக்குறீங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து? ஏன்னா அவங்களும் ஒரு தேசிய கட்சி, நீங்களும் ஒரு தேசிய கட்சி, எப்படி பாக்குறீங்க?
பாஜகவை பொறுத்த மட்டும், திரு அமித்ஷாவை பொறுத்த மட்டும் தமிழ்நாட்டில் அவர் நினைத்த அரசியல் ரெண்டு. ஒண்ணு, திமுகவை அவர்கள் திமுக இந்தியா கூட்டணியை தோற்கடிக்கணும். தோற்கடிக்கணும்னா பாராளுமன்றத்தில் இருந்தா இருபத்தோரு பத்தொன்பது அப்படிங்கிற ஓட்டர் ஓட்டை கூட்டி இந்த கண சின்ன பிள்ளைய கணக்கு போடுங்கல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அதிமுக கூட்டணி வந்து பத்து அதிமுக வந்து இருபத்தோரு பர்சன்டேஜ் வாங்குச்சு. நம்ம கூட்டணி வந்து பாஜக கூட்டணி வந்து பத்தொன்பது சேர்த்து ரெண்டு சேர்த்தோம்னா நாற்பது ஆயிட்டோம். திமுக இந்திய கூட்டணியை தோற்கடிச்சிருவோம். இதுதான் அமித்ஷா அவருடைய கணக்கு. திருநெல்வேலியில ரொம்ப பெருசா இந்தியில தாத்தா புத்தன் சொல்லி சொல்லிக்கிட்டு இருந்தார். அந்த கணக்கு ஃபெயில் ஆகி போச்சு. அந்த கணக்கு இப்போ எடப்பாடியை கம்பல்சன் கப்பல் பண்ணி அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்களை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்த கழக கட்சியை அமித்ஷா அதிமுகவை மாற்றியனுடைய விளைவாக இப்பொழுது அதிமுக கணக்காளியாயிடுச்சு. வெறும் வெளியில இருக்க அலங்கார பொருட்கள் மட்டும்தான் இருக்கே ஒழிய உள்ள சாமான் எல்லாத்தையும் திருப்பி போயிட்டாங்க, போயிருச்சு. கடை கடை காலியாகி போயிரு நிக்குது அதிமுக. அதனுடைய விளைவா இருந்த ஓட்டெல்லாம் போயிருச்சு. எல்லா சர்வேலையும் அவங்களுக்கும் தெரியுது, பாஜகவிற்கும் தெரியுது. இப்ப அமித்ஷா அவர்களை பொறுத்த குட்டையை குழப்பணும். அவர் நினைத்தது நடக்க போறதில்லை தமிழ்நாட்டுல. இந்த தடவை இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது. அதற்காக அவர்கள் என்ன இன்னொரு கட்சி, புதிய கட்சி அதிமுகவை ரீப்ளேஸ் பண்ண போகுது அப்படிங்கிறத தெரிஞ்ச உடனே அவங்களோட நாங்க கூட்டணி பண்ண போறோம், அது பண்ண போறோம், இது பண்ண போறோம்னு சொல்லி அதே இசிடி சிஇடி சிபிஐ, அதே பத்திரிகை, அதே பொய், அதே எல்லா விளம்பரங்களும் வரப்போகுது. அதனால இதை பொறுத்த மட்டும் அமித்ஷா எப்பொழுதுமே தேர்தலுக்காக எல்லா குட்டையும் குழப்பக்கூடியவர். இப்பொழுதும் அதே தமிழக குட்டையை குழப்ப பார்க்கிறார், அரசியல் நிலையை குழப்ப பார்க்கிறார். இதிலே தமிழக மக்கள் குழப்பக்கூடாது. தமிழக மக்கள் மிக தெளிவாக அதிமுக அதிமுக என்பதும் பாஜக என்பதும் அமித்ஷா அதிமுக மாறியதனுடைய விளைவாக அவர்களை தோற்பதற்காக வாக்களிப்பார்கள் என்ற உறுதியாக இருந்து அந்த இந்த தேர்தலில் இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெறப்போகிறது என்பது மட்டும் தெளிவாக தெரியும்.
சார், ஒரு சைடு ராகுலும் விஜய்கிட்ட தொடர்ச்சியா பேசுறாரு, ரெண்டாவது முறையா பேசினாருன்னு வேற சொல்லியிருக்காங்க. ஆனா இது தொடர்பா விஜய்கிட்ட பாஜக பேசினா விஜய் சைடு இருந்து டக்குன்னு மறுப்பு வருது. ஆனா ராகுல் பேசுறன்றப்ப மறுப்பு வர மாட்டேங்குது. காங்கிரஸ் சைடு இருந்து ஒரு மறுப்பு வர மாட்டேங்குது. என்ன?
ராகுல் காந்தி அவர்கள் பேசினது என்பது கரூர் சம்பவத்துக்கு அடுத்த நாள் ராகுல் காந்தி அவர்கள் தமிழக முதலமைச்சர் அவர்களிடமும் திரு விஜய் அவர்களிடமும் பேசினது. அதற்கு அப்புறம் எனக்கு தெரிந்து வேற எந்த பேச்சுவார்த்தையும் எந்த பேச்சும் நடக்கல, எந்த காலும் நடக்கல. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து கற்பனை உலகத்துல பலரும் இருக்கலாம். எங்களை பொறுத்த மட்டும் அப்பொழுது இருந்த நிலையை பற்றி எங்களுடைய பொறுப்பாளர் திரு கிரீஷ் சோடங்கர் மிக தெளிவாக சொல்லியிருந்தார். ராகுல் காந்தி அவர்கள் பிரத முதலமைச்சரோட பேசிவிட்டு திரு ரா திரு விஜய் அவர்களிடமும் அவருடைய கட்சிக்காரர்கள் உயிரிழந்ததனால் அவர்களிடமும் பேசினார் என்பதும் அது வெறும் அவருடைய துக்கம் விசாரிப்பதற்காக என்பதையும் அந்த அந்த நிலை அந்த நேரத்திலே அது மிகவும் தேவைப்பட்டது என்பதை பற்றியும் பொறுப்பாளர் மிக தெளிவாக தெரியும்.
திமுகவோட வெளியேறதுக்கான முதல் கட்ட மனக்கசப்பா தான் செல்வ பெருந்தகை வந்து என்னை என்கிட்ட தகவல் எதுவும் சொல்லல, ஒதுக்குறாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்களை எதிர்கட்சியை சொல்றாங்க. ஒருவேளை அது இதுதான் வாய்ப்புன்னு அதை அப்படி பேசுறாங்கன்ற மாதிரியும்
இல்ல, அது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்கள் மிக தெளிவாக சொல்லியிருக்காரு. அது அது வந்து அதிகாரிகளிடம் அவர் பேசிக் கொண்டிருந்த பேச்சு. அந்த துறையினுடைய அதாவது ஸ்ரீபெரும்புதூர் அவருடைய அவருடைய தொகுதி சட்டமன்ற உறுப்பினர், அந்த தொகுதியில இருக்க ஒரு ஏஇ பண்ண வேலைக்கு அவர் ஏஇட்ட பேசிக்கிட்டு இருந்ததை உங்களை மாதிரி சகோதரர்கள் வந்து வீடியோ எடுத்துட்டு வந்திருக்காங்க போன்ல. அதை அது அதனுடைய அந்த பேச்சு தான் அது. அதுக்கு பின்னால் அதை பத்தி விளக்கமும் சொல்லிட்டாரு. அவரை பொறுத்த மட்டும் அது அவருக்கு மனவேதனை இருந்தது. ஏன் நம்ம தகவல் சொல்லாம
இல்ல, அததான் என்ன சொல்றாங்கன்னா அந்த மனவேதனை தான் திமுகல இருந்து காங்கிரஸ் பிரிய போகுதுன்னு எதிர்கட்சியில் பேசுறாங்க, அதிமுக உள்ளிட்டவர்கள் பேசுறாங்க.
அவர்கள் பேசட்டும். எங்களை பொறுத்த மட்டும் அதுக்கு பின்ன அதுக்கு அடுத்தால் போல் பேசினா தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வருத்தம் இருக்கலாம் அதிகார அதிகாரிகளுடைய செயல்பாடுகள் குறித்தும். எங்களை பொறுத்த மட்டுமே கூட்டணிக்காக கூட்டணியில நாங்கள் இந்தியா கூட்டணி பலமாக இருக்க வேண்டும் என்பதற்காக பல தியாகங்களை செய்தவர்கள் இந்த தியாகத்தையும் செய்வோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழ்க்கண்ட கேபிள் மற்றும் டிடிஹெச் நெட்வொர்க்குகளில் எம் நாடு செய்தி தொலைக்காட்சியை காணுங்கள்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.